இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மாநிலத்தில் கூட்டாட்சி அப்படிங்கிற ஒரு முழக்கம் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. உங்களோட நிலைப்பாடு என்ன? ஏன்னா மாநில கூட்டாட்சிங்கிறத விஜய் மட்டும்தான் முன்னிறுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சி அதிக வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும். மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே மூலம் அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுபோல ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற்றால்தான் தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை செய்ய முடியும் என்பது எந்த ஒரு அரசியல் இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு. அதனால கூட்டணி ஆட்சி அமைகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும். அது எந்த கூட்டணியாக இருந்தாலும்.
அண்ணாவோட முழக்கங்களை தான் திராவிட கட்சிகள் இப்போ வரைக்கும் மாநில சுயாட்சி அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்கிறாங்க.
அது இல்ல, மாநில சுயாட்சியா இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அறுதி பெரும்பான்மை இல்லைன்னா கூட்டணி ஆட்சி தானே வரணும். அதனால சொல்றேன்.
அப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிக பெரும்பான்மை கிடைக்காதுங்கிறீங்களா?
இல்ல இல்லைங்க, கடுமையான போட்டி நிலவுகின்ற சூழ்நிலையில அது போன்ற வாய்ப்புகள் கூட வரலாம் வரலாம் என்று எனக்கு என்னுடைய எண்ணம். அவ்வளவுதான்.